அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் எழுந்து தனக்கு வாழ்வளிக்கும் தெய்வங்களை வணங்கி ரப்பர் காட்டுக்குள் சென்று அதிகப்படியான பாத்திரங்களை சுமந்து செல்வதற்கு வசதியாக சில கம்புகளை ஒடித்து அக்கம்புகளில் பால் எடுக்கும் பாத்திரங்களை சுமந்து செல்வதற்கு வசதியாகவும், காடு மேடு பாறை என பாராமல் இரத்தத்தை வியர்வையாக்கி வியர்வையை காசாக்கி நினைப்பதை எண்ணங்களாக்கி எண்ணங்களை உணர்வுகளாக்கி குடும்பம் கோயில் சமுதாயம் என வாழும் ரப்பர் விவசாயியின் தினசரி வாழ்க்கை முறைதான் இது. காலையில் எழுந்து ஒரு கப்பு தேயிலை அல்லது சாயையை குடித்துவிட்டு நேரடியாக தோட்டத்தில் இறங்கி ரப்பர் மரத்தில் வெட்டும் கத்தியையும் அதற்கான பாத்திரங்கள் அனைத்தையும் தயார் நிலையில் வைத்துவிட்டு தான் எந்த தோட்டத்தில் பால் வெட்டுகிறாரோ அந்த தோட்டத்திற்கு இந்த சாதனங்களை எடுத்து சென்று மரத்தில் பால் வெட்ட தொடங்கி விடுவார்கள். அதற்கு முந்தைய நாள் மரத்தில் படிந்திருக்கும் ஒட்டுக்கரை எனப்படும் வள்ளிக்கரையை எடுத்து அதன் பின்பு மரத்தில் லேசாக சீவி விடுவார்கள். பால் சொட்டு சொட்டாக வடியத் தொடங்கும். ரப்பர் மரத்திலிருந்து பால் சொட்டு சொட்டு விழுவது நிறுத்தியவுடன் அதை வாளியில் வடித்து அப்பாலை சேகரித்து 2 கப்பு பால், 1 கப்பு தண்ணீர், அரை கப்பு தண்ணீர் கலந்த ஆசிட் என அனைத்தையும் ஒன்றாக கலந்து விடுவார்கள். டிஷ்ஷில் விடுகிற பால் கண்டிப்பாக வடிகட்டி தான் விட வேண்டும். ஏனென்றால் அதில் எந்தவித அழுக்குகளும் பால் துண்டுகளும் விழக்கூடாது. பாலை டிஷ்ஷில் விட்டு 30 நிமிடங்கள் கழியும் போது அது கெட்டியாக உறைந்து விடும்.
அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு அரை மணிக்கூர் தாண்டி அப்படியே என்ன செய்யுதுன்னா இது வந்து ஜாம் ஆவி கிடைக்கும். இது அப்படியே மிஷின்ல எடுத்து இங்க அடிக்க வேண்டியதுதாங்க.
பால் கெட்டியாகி உறைந்தவுடன் அதை டிஷ்ஷிலிருந்து வெளியே எடுத்து இந்த மிஷினில் வைத்து சுழற்றி அடிப்பார்கள்.
அப்படியே திருப்பி.
ஒரு மிஷினில் அச்சு அடிக்கும்போது பிளைனாகவும் நீளமாகவும் அமையும். அடுத்த மிஷினில் லைன் போன்ற அமைப்புகள் இருக்கும் அந்த அச்சுகளில் அதில் தனது முதலாளியின் எழுத்துக்களை பதித்துவிட்டு அந்த மிஷினில் வரிகள் உருவாகுமாறு இறுக்கமாக அடிப்பார்கள். அந்த மிஷின் சற்று இறுக்கமாக இருக்கும். ரப்பர் சீட்டில் உள்ள அனைத்து தண்ணீரும் வெளியாகி சீட் நீளமாக ரெடியாகிவிடும். அன்றைய நாளில் வேலையில் கிடைக்கும் அனைத்து சீட்டுகளையும் இவ்வாறு ரெடியாக்கி அதன் பின்பு அதை நான்காக மடித்து டிஷ்ஷில் அடுக்குவார்கள். மொத்த சீட்டுகளையும் நான்காக மடித்து முதலாளியின் வீட்டிற்கு கொண்டு சென்று விடுவார்கள்.
இல்லை என்றால் முதலாளி குறிப்பிட்ட மூக்கஸ்பெறை எனப்படும் சீட்டுகளை உலர்த்தி முதலாளிகளுக்கு கொடுக்கும் இடத்திற்கு கொண்டு சென்று அங்கே அவர்கள் கொண்டு செல்லும் மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கையும் ஒரு நோட்புக்கில் எழுதி வைத்து விட்டு வருவார்கள். அந்த சீட்டுகள் அனைத்தையும் சூரிய ஒளியில் காய வைத்து பகல் நேரம் முழுவதும் சூரிய ஒளியில் உலர்ந்த பின் நீர் அனைத்தும் வெளியேறி காய்ந்த பின்பு மூக்கஸ்பெறை எனப்படும் ரப்பர் சீட்டுகள் உலர்த்தும் அறைக்கு அதை எடுத்து செல்வார்கள். ரப்பர் சீட்டுகள் உலர்த்தும் அறையில் அதை நீள நீளமான கம்புகளில் வரிசைப்படுத்தி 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 மொத்த சீட்டுகளையும் அந்த கம்பில் வரிசைப்படுத்தி முடிந்த பின் அந்த ரப்பர் சீட்டுகளை உலர்த்தும் அறையின் கதவுகள் அனைத்தையும் பூட்டி விடுவார்கள். கதவுகளை பூட்டிவிட்டு அடுத்து ஒரு பகுதி வழியாக அதற்கு புகைகளை உருவாக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். அடுத்த பகுதியில் புகை உருவாக்கும் அடுப்பு இருக்கும். அந்த அடுப்பில் தீயினால் உருகாதவாறு மிகவும் கெட்டியான இரும்பால் உருவாக்கப்பட்ட கதவுகளால் அடைக்கப்பட்டிருக்கும். அதில் தடிமன் அதிகமான விறகு துண்டுகளை அந்த அடுப்பு முழுவதும் நிரம்பும்படியாக அடுக்கிவிட்டு தீயை பற்ற வைப்பார்கள். தீ பற்றும் போது அதில் வரும் புகை மண்டலம் அந்த ரப்பர் சீட்டை உலர்த்தும் அறைக்குள் சென்றுவிடும். எங்கள் ஊரில் தீ என்று சொல்லப்படும் நெருப்பு விறகு துண்டுகளில் பற்றி எரிந்து அதனுள் இருந்து புகைகள் வெளியேறும் போது அந்த புகை அனைத்தும் ரப்பர் சீட்டுகளை உலர்த்தும் அறைக்குள் செல்லுமாறு ஒரு அமைப்பு பொருத்தப்பட்டிருக்கும். அதன்பின் இந்த டோரை இறுக்கமாக அடைத்து விடுவார்கள். அடுப்பின் கதவை இறுக்கமாக அடைத்துவிட்டு புகைகள் அந்த ரப்பர் சீட்டுகளை உலர்த்தும் அறைக்குள் வருகிறதா என்பதை கண்டிப்பாக உறுதிப்படுத்த வேண்டும். ரப்பர் சீட்டு உலர்த்தும் அந்த அறையை பூட்டிவிட வேண்டும். 2 அல்லது 3 நாட்கள் கழியும் போது சீட் இவ்வாறு ஒரு பிரவுன் கலரில் மாறிவிடும். பிரவுன் கலரில் மாறி உயர்தரமான சீட்டாக மாறிய பின்பு கடைகளில் கொண்டு முதலாளிகள் விற்பனை செய்வார்கள். விற்பனை செய்து முதலாளிகள் தொழிலாளிகளின் சம்பள காசை தந்து விடுவார்கள்.
இதுதாங்க அன்றாடம் வேலை செய்யும் ஒரு கூலி ரப்பர் விவசாயியின் கதை. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். என்னிடம் ஒரு பாசமான ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ரப்பர் பால் எவ்வாறு உருவாகிறது, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, எங்களுக்கு பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கிறோன்னு சொன்னீங்க. அதுக்காக தாங்க இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். எங்கள் ஊரில் இருக்கும் அநேக குடும்பங்கள் இந்த ரப்பர் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து வருகிறார்கள். மழைக்காலங்களில் இந்த ரப்பர் விவசாயம் பாதிக்கப்படும். ஏனென்றால் ரப்பர் பால் வெட்டும்போது தண்ணீர் அதிகமாக பட்டைகளில் இறங்கிவிட்டால் பட்டை கெட்டு போய்விடும். அதனால் ரப்பர் பால் வெட்ட மாட்டார்கள். கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் வேலை செய்வதால் மக்கள் அனைவரும் கருணையோடும் பாசத்தோடும் ஒற்றுமை உணர்வோடும் ஒவ்வொரு காரியங்களிலும் நாங்கள் செயல்படுவோம். உங்கள் ஊரில் என்ன விவசாயம் செய்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் முட்டைக்காடு குமாரபுரம் குரங்கு மலை தாங்க.
Hello, hi, welcome welcome Solai Selvi 121 official. Second bye. கடிச்சுமா?
கடிச்சோம்.
அப்படியா? பயந்து கடிச்சு இல்லையா?
ம்.
Bye bye.
அட, இது என்னடா பனானா சிப்ஸ் போல இருக்குது, வாழைக்காய் சிப்ஸ், நேந்திர வாழைக்காய் சிப்ஸை போல இருக்குங்க. எவ்வளோ அழகான வடிவமைப்பு பாருங்க. எத்தனை பேர் சொல்கிறீங்க இது சிப்ஸுன்னு? ஆனால் இது சிப்ஸ் இல்லைங்க, காளான். மஞ்சள் கலரில் முளைச்சிருக்கு பார்த்துருங்க. இந்த காளான் எல்லாம் வெள்ளை கலர்லையாக இந்த காளான் முளைக்கும். ஆனால் இந்த காளான் வந்து மஞ்சள் கலரில் முளைச்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறது? மூடு தண்டு பார்த்தீங்களா? தண்டு தான் பார்த்துடுங்க. ஒன்று பிடுங்கி காமிக்கிறேன். ஆஹா, காளான் தான், புரிஞ்சுதா? நானும் மஞ்சள் கலரில் இருந்தோடனே யாரோ கொஞ்சம் சிப்ஸை வந்து அப்படியே கொஞ்சம் வாழைக்காய் சிப்ஸை எல்லோரும் அப்படியே விதைச்சிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சேன். சேம் பனானா சிப்ஸு போல இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை.
ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டு பகுதியில் தன்னந்தனியாக யாருமே இல்லாத இந்த காட்டுப்பகுதி ரப்பர் தோட்டத்துக்குள்ளே நிற்கிறேன் பார்த்துடுங்க. யாராவது ஒரு ஆள் உங்களால் பார்க்க முடியுதா? இல்லை பார்த்தீங்களா? எந்த சுற்று வட்டாரத்துலையும் யாருமே பார்க்க முடியாது. ஆனால் நான் மட்டும் தன்னந்தனியாக நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் ஊரில் பயம் இல்லாமல் வாழலாங்க. எங்கள் ஊர் நாகர்கோவில் தக்கலை குமாரபுரம் முட்டைக்காடு அந்த பகுதிகளை சேர்ந்தது தான். இங்கே பாருங்கள், காளான்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. மஞ்சள் நிற காளான் வளர்ந்துருக்கு பாருங்க. மழை பார்த்தீங்களா? மழையில் மங்காரமாக இருக்குது. இருந்தாலும் நான் கொஞ்சம் திப்பிலி செடி தான் பிடுங்கி வச்சுருக்கேன் பார்த்துருங்க. திப்பிலி செடி எதுக்குன்னா நம்முடைய கோழிகள் எல்லாம் லிவருக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகணும்னு பார்த்துடுங்க. இந்த திப்பிலி செடி, திப்பிலியில் வர அந்த காய்கள் எல்லாம் நமக்கு நல்லது. இருமல், சளி எல்லாத்தையும் போக்கும். ஆனால் அந்த திப்பிலி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலைகளை அது சாப்பிட்டுன்னு சொன்னால் கோழிகளுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு லிவர் ஃபங்க்ஷன் வந்து கிளியர் ஆகும். அதுக்கு வேண்டிதாங்க கொஞ்சம் திப்பிலியை நான் பிடுங்கி வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு கொண்டு போகுதேன். யாருக்காவது திப்பிலி வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்படியே அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. எங்கள் ஊரை பாருங்க. இந்த பக்கம் ரோடு, அந்த பக்கம் காடு, அதுவும் ரப்பர் காடுங்க. ரப்பர் மரத்துல இருந்து நாம் பால் வெட்டி அந்த பாலை எல்லாத்தையும் நமக்கு சீட்டாக்கி நம்ம வியர்வை சிந்தி விலையாக்கி அதை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோங்க. அப்படிதாங்க நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்கு. ஒற்றைக்கு தன்னந்தனியாக அந்த ரப்பர் தோட்டத்தில் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் ஊரில் பயம் இல்லைங்க. எங்கள் ஊரில் எல்லாருமே நம்ம சகோதர சகோதரிகள்ங்க. யாருமே தப்பான எண்ணத்தில் பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே சகோதரங்களாக பார்ப்பாங்க. என்ன சப்போர்ட்டாக இருந்தாலும் நம்ம ஊர் மக்கள் கை கொடுத்து உதவுவாங்க. அப்படிப்பட்ட ஏரியாங்க நம்ம ஏரியா. ஆனால் கடன் தந்தால் மட்டும் காவலிருந்து வாங்கிடுவாங்க ஊரில். அதனால கடன் கொடுக்க கொஞ்சம் பயமுங்க. கடன் கொடுத்துட்டு வாங்கிக்க ரொம்ப கஷ்டமுங்க. தண்ணி போல் கடன் கொடுத்துட்டு எப்போ அந்த கடனை தாண்டின்னா அந்த தண்ணி மாதிரிங்க நெளிஞ்சி வளைஞ்சி ஒளிஞ்சி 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 பதுங்கி ஒளிஞ்சி அப்படியே போயிடுவாங்க. கடலில் போய் சேர்ந்துருவாங்க. கடைசியில் நம்ம கண்ணுலே பட மாட்டாங்கங்க. அதை சொல்ல வரேன். எம்மா நாரை நாரையா செங்கால் நாரை பாம்பு தலையை போல இருக்குங்க. இது பாம்பா வேற எதுமா? உங்களுக்கு என்னன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்க. Wow, nice, wow. நதியோரம் சிலு சிலு சிலுவென கவிதைகள் தொடருது. குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சத்தம் போடல. அம்மான்னு கூப்பிடு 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 கூப்பிடு. மா மா அம்மா அம்மா. போங்க அம்மையை பார்த்து. எல்லாரும் போங்க மெதுவா மெதுவா அம்மாவை பார்த்து. ஆமா.
பிறகு பார்க்காம போங்க. அம்மா கிட்ட போயிருங்க, அம்மா கிட்ட போயிருங்க. போங்க போங்க போங்க. இல்லை மெதுவா மெதுவா போங்க. பசியோட தான் இருக்கணும். நான் வரணும். எல்லாரும் கொடுக்குற மாதிரியா கொடுக்க மாட்டோம், அப்படிதானே? சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேகமாக சாப்பிட்டுட்டோமே, கிட்ட இருந்து வீடியோ பிடிச்சேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.